பிப்ரவரி 10 திங்கட்கிழமை. தேடுங்கள், தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். மத்தேயு 7:7. தேடுங்கள், கண்டடைவீர்கள் என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தமாயிருக்கிறது. உண்மையாய் கர்த்தரை தேடுகிறவர்கள் ஆவியாயும் உண்மையாயும் இருக்கிற கர்த்தரை கண்டுகொள்கிறார்கள். அவருடைய அன்பையும் கிருபையையும் கண்டுகொள்கிறார்கள். அவருடைய பிரசன்னத்திலே மகிழ்ந்து களி கூறுகிறார்கள். நம்முடைய தேசத்தில் பல நூற்றுக்கணக்கான மதங்கள் இருக்கின்றன. விக்கிரகங்களை வணங்கும் நம் இந்திய ஜனங்கள் அவற்றின் மீது பக்தி உள்ளவர்களாயிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் இறைவனை தேடுகிறார்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருகிறார்கள். புனித யாத்திரை சென்று நதியிலே குளித்து பல ஆயிரம் ஸ்லோகங்களை சொல்லி கடவுளை தேடுகிறார்கள். சிலர் மலைகளுக்கும் குகைகளுக்கும் சென்று பல நாட்கள் தவம் இருந்து சரீரத்தை ஒடுக்கி கடவுளை தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான கடவுள் எங்கே இருக்கிறார் என்பது இவர்களுக்கு தெரிவதில்லை. ஒரு முறை ஒரு செல்வந்தன் வங்கியிலிருந்து பணம் எடுத்துக்கொண்டு வருவதைக் கண்ட திருடன் ஒருவன் பணத்தை அபகரிக்க எண்ணி அவரை பின்தொடர்ந்து கொண்டே வந்தான். அவர் ஒரு ரயிலில் ஏறி பிரயாணம் செய்ய முற்பட்டதும் அவனும் நல்லவனைப் போல நடித்து அதே பெட்டியில் ஏறிக்கொண்டான். இரவிலே அவர் படுத்து நன்றாக தூங்கிவிட்டார். இவன் அவருடைய பணத்தை தேடினான். முழு இரவும் தேடியும் அவனால் பணத்தை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. காலையில் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்து, ஐயா, மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் ஒரு திருடன்தான். உங்களை பின்பற்றி வந்து இந்த வண்டியிலே ஏறினேன். ஆனால் நீங்கள் மிகவும் திறமையாய் அந்த பணத்தை எங்கேயோ ஒளித்து வைத்து விட்டீர்கள். இனி உங்களுடைய பணம் எனக்கு வேண்டாம். ஆனாலும் அதை நீங்கள் எங்கே மறைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று அறிய ஆசைப்படுகிறேன் என்று கேட்டான். அவர் சிரித்துக் கொண்டே சொன்னார், நீ என்னை பின்பற்றி வந்ததிலிருந்தே நீ ஒரு திருடன் என்பதை புரிந்து கொண்டேன். ஆகவே என்னிடம் இருந்த பணத்தை எடுத்து உன்னுடைய தலையணைக்குள் ஒளித்து வைத்திருக்கிறேன். நான் தூங்கும் போது நீ தேடுவாய் என்று எனக்கு தெரியும். நீ என்னிடம் தேடினாய், ஆனால் உன்னிடம் நீ தேடவில்லை. அது உன் தலையணையின் கீழ்தான் இருந்தது என்றார். அதுபோலத்தான் மனிதன் இறைவனை எங்கெங்கெல்லாமோ தேடுகிறான். ஆனால் இறைவனோ நமக்குள்ளேயே வாசமாயிருக்கிறார். நம்மையே அவர் வாசம் பண்ணும் ஆலயமாக்கி இருக்கிறார். இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 21:3. நாம் தேட வேண்டியது என்ன? முதலாவது கர்த்தரை தேட வேண்டும். ஆமோஸ் 5:6. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் 34:10. தேவ பிள்ளைகளே, அதிகாலையில் அவருடைய முகத்தை தேடுங்கள். அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சியுங்கள். வேத புத்தகத்தை வாசிக்கும் போதெல்லாம் அதிலே அவரை சந்திக்கும்படி தேடுங்கள். கர்த்தருடைய சமூகத்தை தேடுங்கள். சங்கீதம் 105:4. நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். கொலோசியர் 3:1-2.